Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த மாதிரி அழகான ஆர்கனைசர் நம்மளாவே வீட்டில் கபோர்டில் வைக்கிற மாதிரி செஞ்சுக்கலாங்க. இதுக்காக நம்ம நிறைய காசு செலவு பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. வாங்க இதை அப்படியே செஞ்சிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து நம்ம தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்போம்ல, ஏதாவது பேக்கிங் வந்திருக்கும் அட்டை பாக்ஸு, அதை நம்ம எடுத்துக்கிறோங்க. அது உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம அந்த சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆயில் வாங்கின இதுவே இருந்துச்சு ஒரு அட்டை பாக்ஸு, அதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மேல் சைடில் உள்ள இந்த சைட்ஸில் 4 பக்கம் வரும்லங்க மூடுற மாதிரி, அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததில் இந்த சைடில் லென்த் வைஸில் வந்ததை மட்டும் நம்ம அடியில் வச்சுட்டோம் அப்படின்னாக்க வெயிட் வந்து நம்ம வைக்க வைக்க அது நல்லா தாங்கும். அடியில் இல்லைன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வெயிட் தாங்கணுங்கிறதுக்காக அந்த மேல் பாகத்தை நம்ம கட் பண்ணி நம்ம வந்து இதில் கீழ் பக்கத்தில் வச்சுருக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நமக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோமோ அதை மட்டும் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் நான் மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கார்ட்போர்ட் கட்டர் வந்து கடையில் கிடைக்கிதுங்க. அதோட விலை வந்து 80 ருபீஸ் ஆகுது. அது மட்டும் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய இதுக்கு நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து நம்ம பிளேடோ வேறு ஏதோ ஒரு இதோ வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது முடிஞ்சால் நீங்கள் வாங்கி ஒன்று வச்சுக்கோங்க, நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கிளாத் வச்சும் நம்ம பழைய ப்ளவுஸ் துணிக்கு நம்ம வந்து இப்போ சில பேருக்கு பிடிக்காது இல்லைங்க, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தைக்காமல் வச்சுருப்போம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வேறு ஒரு டேபிளுக்கு ஒட்டுற வால்பேப்பர் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் மிச்சப்பட்ட பீஸை எடுத்து நான் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேங்க. அதில் வந்து அதுலேயே நேச்சுரலாக உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்கும். அதனால் நமக்கு ரொம்ப ஈஸி இது மாதிரி பண்ணுறது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலைஞ்சு கிடக்கிற ஒரு கபோர்டில் தான் நான் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண இதை வந்து நம்ம ஆர்கனைசராக நம்ம எப்படி வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ உங்களுக்கு நம்ம வச்சு எடுக்கிறதுக்கும் நமக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் கரெக்டாக பிக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.